கந்துவட்டி புகாரில் கைது செய்யப்பட்டு குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள சினிமா பைனான்சியர் போத்ராவை 5 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க மத்திய குற்றப்பிரிவு காவலர்கள் சென்னை எழும்பூர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் மணிகண்டனிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். மணிகண்டன், சொல்லுங்க, சினிமா பைனான்சியர் போத்ரா வழக்கில் காவல்துறை மனு பற்றி சொல்லுங்க மணிகண்டன்.
வெங்கடேஷ், கடந்த மாதம் 25ஆம் தேதி கந்துவட்டி புகாரில் சினிமா பைனான்சியர் போத்ரா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது தொடர்ந்து 4 புகார்கள் தெரிவித்ததை அடுத்து அவர் 3 புகார்களின் கீழ் கைது செய்யப்பட்டு தற்பொழுது குண்டர் சட்டத்தில் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். போத்ரா மற்றும் அவரது மகன்கள் ககன் போத்ரா மற்றும் சந்தீப் போத்ரா ஆகிய 3 பேருமே தற்போது புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து போத்ராவின் மீதும் அவரது மகன்கள் மீதும் புகார்கள் வந்த வண்ணம் இருப்பதால் அவரை போலீஸ் காவல் எடுத்து விசாரிப்பதற்காக மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தற்பொழுது எழும்பூர் நீதிமன்றத்தில் 5 நாள் போலீஸ் காவல் கேட்டு மனு செய்திருக்கிறார்கள். முதல் புகாராக ஸ்ரீநகரைச் சேர்ந்த செந்தில் கணபதி என்பவர், அவர் ஒரு ஹோட்டல் அதிபர், 83 லட்சம் ரூபாய் வாங்கிய கடனுக்காக கந்துவட்டி கேட்டு மிரட்டு அவரது 40 கோடி ரூபாய் மதிப்புள்ள உணவகத்தை போலி ஆவணங்கள் மூலம் தயாரித்து போத்ரா மிரட்டியதாக அவர் மீது முதல் முதலாக செந்தில் கணபதி தான் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் கடந்த ஜூலை மாதம் 25ஆம் தேதி போத்ரா கைது செய்யப்பட்டார். அதனைத் தொடர்ந்து JSK films cinema தயாரிப்பாளர் சதீஷ்குமார் மற்றும் நுங்கம்பாக்கத்தைச் சேர்ந்த நகைக்கடை அதிபர் ஆனந்த் நகார் மற்றும் சிந்தாரிப்பேட்டை சேர்ந்த நகைக்கடை அதிபர் பாக்சன் பண்டாரி ஆகியோர் போத்ரா மற்றும் அவரது மகன்கள் ககன் போத்ரா மற்றும் சந்தீப் போத்ரா மீது கந்து வெட்டி கேட்டு மிரட்டியதாக புகார்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதுவரை 3 புகார்களின் கீழ் மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் போத்ரா மற்றும் அவரது மகன்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்பொழுது 4வது புகாரிலும் விரைவில் இந்த 3 பேரும் கைது செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் இன்று மத்திய குற்றப்பிரிவு போலீசாரால் 5 நாள் போலீஸ் காவல் கேட்டு தற்பொழுது மனு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மனு மீதான விசாரணை நாளை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என தெரிகிறது. நாளைதான் போத்ரா மற்றும் அவரது மகன்கள் மீதான இந்த போலீஸ் காவல் வழக்கு எத்தனை நாள் அவர்களுக்கு போலீஸ் காவல் கொடுப்பார்கள் தெரிய வரும். வெங்கடேஷ்.